இப்போ நீங்கள் கேட்டீங்களே, இதே பாட்டை கேட்டு ஒரு பெரியவர் இது என்ன ராகம் தம்பின்னாரு. நான் திருட்டு மொழி முழிச்சிட்டு தெரியலீங்கன்னு. ஆனால் அவர் நான் ஏதோ அடக்கமாக பதில் சொல்கிறதா நினச்சிட்டு, ஏன்பா பாட்டில் தோடி ராகத்தோட சாயல் இருக்கு, ராகம் தெரியாமையா பாட்டு போட்டிருப்ப அப்படின்னாரு. நிஜமாவே தோடி ராகமான்னு கேட்டேன். பாட்டில் அதோட சாயல் இருக்கு, ஆனால் பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாம் அப்படின்னு ஆரம்பிச்சாரு. நான் ஓடி வந்துட்டேன். அதே மாதிரி அடுத்த பாட்டு.
ஐயோ,
இருப்பா, விவரம் சொல்ல வேண்டாம். அடுத்த பாட்டு மாயா மாளவ கௌள, அந்த ராகத்தோட சாயல் இருக்கான்.
ஏங்க அது என்ன ராகம் நீங்க?
மாயா மாளவ கௌள. நான் பாட்டை போடுறேன், நீங்களும் கேட்டு அது நிஜம்தானான்னு சொல்லி வெளியெங்க விசாரிச்சுக்கோங்க.
காமதேவன் ஆலயம் அதில் காதல் தீபமாயிரம். காமதேவன் ஆலயம் அதில் காதல் தீபமாயிரம்.
இருவரின் தோளில் மாலை, இரவினில் ராகலீலை,
தேவகானம் கேட்கும்
அழகிய காமதேவன் ஆலயம், அதில் காதல் தீபம் ஆயிரம்.
பன்னீர் பூவில் இவள் தேகம், அதை பார்க்க பார்க்க வரும் மோகம்.
அவை காம பாணங்களை வீச,
நெஞ்சனை பஞ்சனை இடக்கூடாதோ,
கொஞ்சிடும் அஞ்சுகம் உன்னை தேடாதோ.
தத்தி வந்த தத்தை கிளி முத்தம் இட்டு முத்துக்குழி,
சொர்க்கத்துக்கு எந்த வழி சொல்லி தந்து நல்ல படி.
இன்னும் இன்னும் என்று மனம் ஏங்கும் ஏக்கம் கண்ணில் தெரியுது.
காமதேவன் ஆலயம், அதில் காதல் தீபம் ஆயிரம்.
இருவரின் தோளில் மாலை, இரவினில் ராகலீலை,
தேவகானம் கேட்கும்
அழகிய காமதேவன் ஆலயம், அதில் காதல் தீபமாயிரம்.
அது காலை வேளை வரை நீளும்.
தொட்டால் கை நழுவி போகும் இந்த தோகை தேகம் நயமாகும்.
ஒத்திகை நித்தமும் இனி பார்க்காதோ.
சித்திர முத்திரை இதழ் கேட்காதோ.
பஞ்சு மெத்தை இட்டுக் கொள்ள 10 விரல் தொட்டுக் கொள்ள
நித்தம் உன்னை உச்சரிக்க முத்தம் என்னும் அச்சடிக்க
மெட்டி சத்தம் மெட்டு சொல்ல பாட வேண்டும் நூறு கவிதைகள்.
காமதேவன் ஆலயம்,
அது காதல் தீபம் ஆயிரம்.
இருவரின் தோளில் மாலை,
இரவினில் ராஜலீலை,
தேவகானம் கேட்கும்
அழகிய காமதேவன் ஆலயம்,
அதில் காதல் தீபமாயிரம். காமதேவன் ஆலயம், அதில் காதல் தீபமாயிரம்.